Hi kids, welcome to my channel NFF'S MULTI TALENT.
இந்தியாவின் மிக உயரமான கோவில் முருதேஸ்வரா கோவில். ஆரிய இனத்தவர்களின் தாயகம் மத்திய ஆசியா. விஞ்ஞான கழகத்தை ஏற்படுத்தியவர் சையது அகமது கான். குடியரசு என்னும் நாளிதழை நடத்தியவர் பெரியார். வங்கப் பிரிவினை இரத்து செய்யப்பட்ட ஆண்டு 1911. இந்தியாவை ஆட்சி செய்த கடைசி இந்திய பேரரசர் ஹர்ஷர். வினாக்கிரியில் அசிட்டிக் அமிலம் உள்ளது. தாவரங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுப்பது பொட்டாசியம். சைக்கிளை கண்டுபிடித்தவர் மார்க் மில்லன். திரவ நிலையில் உள்ள உலோகம் பாதரசம். தாவர வகைப்பட்டியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் லின்னேயஸ். இரத்த சிவப்பணுக்களின் ஆயுட்காலம் 120 நாட்கள். இந்திய துணை ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். தென்னிந்தியாவின் மிக உயர்ந்த சிகரம் ஆனைமுடி. நீண்ட தொலைவு பறக்கும் ஆற்றலும் நீண்ட நேரம் வானில் வட்டமிடும் திறனும் கொண்ட பறவை புறா. உயிரினங்களில் நெடுநேரம் மூச்சை அடக்கும் சக்தி பெற்றது முதலை. பறவைகளிலேயே மிகவும் நீளமான நாக்கு உடையது மரங்கொத்தி. தவளை தன்னுடைய கண்கள் மூலம் ஒலியை கேட்கிறது. விவசாயிகளின் எதிரி என்று அழைக்கப்படுவது எலி. பூனையின் விலங்கியல் பெயர் பெலிஸ் கேட்டால். இன்சுலின் கணையத்தில் சுரக்கிறது. பூச்சி இனங்களில் அதிக அறிவு உடையது எறும்பு. சீனர்கள்தான் முறையான நெல் சாகுபடி முறையை உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள். ஸ்காலிப் என்ற கடல் சிப்பிக்கு 100 கண்கள் உள்ளன. ஆண்டுதோறும் கழுதை கண்காட்சி நடக்கும் இடம் உஜ்ஜயினி. வாயுக்களின் அழுத்தத்தை அளவிடும் கருவி மனோமீட்டர். பூமிக்கு அருகிலுள்ள நட்சத்திரம் சூரியன். சூரிய குடும்பத்தை கண்டுபிடித்தவர் நிக்கோலஸ் கொப்பர்னிக்கஸ். பால், முட்டை, கேரட், வெண்ணெய், மீன், பப்பாளி ஆகியவற்றில் விட்டமின் ஏ அதிகமாக உள்ளது. உயிரின் ஆறு என அழைக்கப்படுவது இரத்தம். ஒரு உணவு நிலையிலிருந்து மற்றொரு உணவு நிலைக்கு சக்தி கடத்தப்படுவதே உணவுச் சங்கிலி எனப்படும். பூனையின் ஆயுட்காலம் 12 வருடங்கள். ராக்கெட்டுகளில் எரிபொருளாக பயன்படும் சேர்மம் ஹைட்ரஜன். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1986. தமிழ்நாட்டில் உள்ள கடற்கரையின் நீளம் சுமார் 1000 கிலோமீட்டர். நிதி ஆணையத்தின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். நம்முடைய கால் பாதங்களில் 16 எலும்புகள் இருக்கின்றன.
போலியோ தடுப்பு மருந்தை கண்டுபிடித்தவர் ஆல்பர் சேலின். அஜந்தாவில் உள்ள குகை கோவில்களின் எண்ணிக்கை 27. ரஷ்ய புரட்சியை தலைமையேற்று நடத்தியவர் ஜோசப் ஸ்டாலின். தட்டைப்புழுவின் விலங்கியல் பெயர் தீனியா. செஸ் விளையாட்டு தோன்றிய நாடு இந்தியா. வாத்துக்கள் அதிகாலை நேரத்தில் மட்டுமே முட்டையிடுகின்றன. வானவில்லில் 7 நிறங்கள் உள்ளன என்பதை கண்டுபிடித்தவர் ஐசக் நியூட்டன். வினாகிரியில் அசிட்டிக் அமிலம் உள்ளது.
Thanks for watching my video. Please like, comments, share and subscribe this video.